வணக்கம், நான் உங்கள் கௌசி. லண்டன் பாராளுமன்றத்தில் தமிழ் அறிஞர்களின் விருது விழா பற்றியே இந்த காணொளி வருகின்றது. சென்னை ஆலந்தூர் கோ மோகனரங்கன் தமிழ் ஆய்வு மையமும் லண்டனில் இருக்கின்ற குரோய்டன் தமிழ்ச் சங்கமும் கோல்ட்ஸ்மித் பல்கலைக்கழகமும் இணைந்து செந்தமிழ் சான்றோர்க்கு பெருமை சேர்க்கும் விழாவாக கடந்த ஜூன் மாதம் 18ஆம் தேதி லண்டன் வெஸ்ட்மினிஸ்டர் ஹவுஸ் சதுக்கத்தில் அமைந்துள்ள பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் நடைபெற்றது. இந்த விழாவிலே மூத்த தமிழ் மொழியின் பண்பாடு, கலாசாரம், தமிழ் மொழியின் ஆழ்ந்த ஞானம் என்று செந்தமிழுக்கு பெருமை சேர்க்கின்ற பங்களிப்பை செய்கின்ற அயலகத் தமிழர்களான 100 பேராளர்களை 24 நாடுகளில் இருந்து அழைத்து இந்த விழாவை செய்திருந்தார்கள். அவர்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரமுகர்களின் கைகளினால் கேடயங்களும் பாராட்டுச் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியினை பிரிட்டிஷ் பாராளுமன்ற உறுப்பினர்களான சியோபினி மக்டோனா, டாசா ஆயோன்ஸ், குரோய்டன் மாநகராட்சி மன்றத்தின் பிரதி மேயர் அப்பு ஸ்ரீனிவாசன், ஆகோமோ தமிழியல் ஆய்வு மையத்தின் முனைவர் பாட்டழகன், கோல்ட்ஸ்மித் பல்கலைக்கழக திரு கே சிவாபிள்ளை ஆகியோர் ஒழுங்குபடுத்தியிருந்தனர். திரு அப்பு ஸ்ரீனிவாசன் தலைமை வகித்து தலைமை உரை ஆற்றினார். முனைவர் பாட்டழகன் வரவேற்புரையாற்றினார். நன்றி உரையை அகிலன் பாட்டழகன் அவர்கள் வழங்கினார். லண்டன் பாராளுமன்றத்தில் தமிழ் மொழி வாழ்த்து இசைக்கப்பட்டு விழா ஆரம்பிக்கப்பட்டது.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிட திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தன.
பெருமையாக ஒரு விடயமாக இது கருதப்பட்டது. பிரிட்டிஷ் காமன்வெல்த் விவகார அமைச்சர் ஸ்டீவ் டீட், பாராளுமன்ற உறுப்பினர் ஜாஸ் அதுவெல், நடாசா ஆயோன்ஸ், கிரிண்டர் சிங், முதல் தமிழ் எம்பி உமா குமரன், மாநகராட்சி மேயர்கள், கவுன்சிலர்கள், வழக்கறிஞர்கள், கல்வியாளர்கள், கலைஞர்கள் என பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்து சிறப்புரையாற்றினார்கள். திரு விசு செல்வராஜா பிரான்சிலிருந்து வந்திருந்தார். திரு சுப்பையா ராமு சிங்கப்பூரிலிருந்து, திரு சதீஷ் சிவலிங்கம் இலங்கையிலிருந்து, திரு ராட்டோ முத்துரட்னம் மலேசியாவிலிருந்து, திருமதி பிரேமலா நாகேஸ்வர் ராஜா தென்னாப்பிரிக்காவிலிருந்து, திருமதி சந்திரகௌரி சிவபாலன் ஜெர்மனியிலிருந்து, திரு ராஜசுந்தர் ராஜன் மொரிசியஸிலிருந்து, திரு PS Akilan இந்தியாவிலிருந்து, திருமதி பி சங்கமித்திரை தமிழ்நாட்டிலிருந்து, இவ்வாறு 100 பேராளர்கள் இந்த நிகழ்ச்சியில் அயலக ஒருங்கிணைப்பாளராக இருந்து இங்கு வருகை தந்திருந்தார்கள். ஜெர்மனி நாட்டிலிருந்து சந்திரஸ் கௌரி சிவபாலன், சிறப்பு அதிதி பாராளுமன்ற MP Natasha Irons, Croydon mayor Abdul Islam, Croydon மாநகராட்சி மன்றத்தின் பிரதி மேயர் அப்பு ஸ்ரீனிவாஸ் ஆகியோரிடமிருந்து செந்தமிழ் சான்றோர் விருதையும் கௌரவத்தையும் பெற்றுக்கொண்டார். விழா முடிவுற்றதும் அனைத்து பேராளர்களும் இல்ஃபர்ட் நகரில் அமைந்திருந்த பிரபா மண்டபத்துக்கு அழைத்து வரப்பட்டதுடன் அனைவருக்கும் கலை நிகழ்வுகளும் விருந்துபசாரமும் அளித்து கௌரவிக்கப்பட்டது. கலந்து கொண்ட அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சி மன மகிழ்வை தந்த ஒரு நிகழ்ச்சியாக அமைந்திருந்தது. நன்றி.